Tamil Islamic Post.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய இஸ்லாமிய சொந்தங்களே, லிபியா நாட்டைச் சேர்ந்த ஒரு மார்க்க அறிஞர், சாதாரண மார்க்க அறிஞர் அல்ல, அந்த நாட்டினுடைய தலைமை முஃப்தி, மார்க்க தீர்ப்பு வழங்கும் குழுவினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர். அவரைத்தான் நீங்கள் படத்தில் பார்க்கின்றீர்கள். அவர் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த இரண்டு தீர்ப்புகளை தற்போது வழங்கியிருக்கிறார். ஐக்கிய அரபு அமீரகம் பற்றியும், அதே மாதிரி மக்கா மதீனா என்ற இரு புனித தலங்கள் அமைந்திருக்கக்கூடிய நாட்டை பற்றியும் அவர் வழங்கியிருக்கக்கூடிய தீர்ப்புகள் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. உலக அரங்கில் முஸ்லிம்களுக்கு மத்தியில் பரபரப்பையும் வரவேற்பையும் பெற்றிருக்கக்கூடிய ஒரு தீர்ப்பாக அந்த தீர்ப்பு இருந்து கொண்டிருக்கிறது. ஆம், ஐக்கிய அரபு அமீரகம் பற்றி லிபியாவினுடைய முஃப்தி சாதிக்குல் கரியான் வழங்கியுள்ள தீர்ப்பில் அவர் சொல்றாரு, இந்த ஹுக்காமுல் இமாராத், இந்த ஐக்கிய அரபு அமீரகத்தை ஆளக்கூடியவர்கள் கௌமு கதரின், அது ஒரு மோசடியான ஆட்சியாளர்கள், கௌமுன் முஃப்சிதூன், குழப்பம் செய்யக்கூடியவர்கள், கௌமுன் முஜ்ரிமூன், அவர்கள் குற்றவாளி கூண்டில நிறுத்தப்பட வேண்டியவர்கள், குற்றம் இழைத்து கொண்டிருக்கக்கூடியவர்கள். இவர்களுக்கும் யூத சியோனிசவாதிகளுக்கு மத்தியில எந்த வித்தியாசமும் இல்லை. இவர்கள் முஷாரிகூன பி கத்லி அஹ்லி கஸ்ஸா, கஸ்ஸாவுடைய மக்கள் கொலை செய்யப்படுறாங்களா இல்லையா, இதுல இந்த ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு பங்கு இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் இந்த ஐக்கிய அரபு அமீரகம் பல்வேறு இஸ்லாமிய நாடுகளில் குழப்பத்தை விளைவித்துக் கொண்டிருக்கிறது. சூடானில் குழப்பத்தை விளைவித்துக் கொண்டிருக்கிறது, மொசம்பிக்கில் குழப்பத்தை விளைவித்துக் கொண்டிருக்கிறது, இன்னும் பல்வேறு இஸ்லாமிய நாடுகளில் குழப்பத்தை குழப்பத்தை விளைவிக்கக்கூடிய நாடாக இந்த ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய மக்கள் அல்ல ஆட்சியாளர்கள் இருக்கிறார்கள். எனவே இவர்கள் புறக்கணிக்கப்பட வேண்டியவர்கள், ஒதுக்கப்பட வேண்டியவர்கள், முக்கியத்துவமற்றவர்கள். இவர்களை உரிய முறையில் மக்கள் என்ன செய்யணும், டீல் செய்வதற்கு பழகிக்கொள்ள வேண்டும் என்று யாரு சாதிக்குல் கரியான் வழங்கிய தீர்ப்புல சொல்லி இருக்கிறாரு. இது முக்கியமான தீர்ப்பாகவும் பரபரப்பான தீர்ப்பாகவும் ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய அந்த முகத்திரையை கிழித்தெறியும் தீர்ப்பாகவும் ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய மோசடியை அதனுடைய குழப்ப நிலையை விளக்குகின்ற தீர்ப்பாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. அது மாதிரி மக்கா மதீனா என்ற இரு புனித நகரங்கள் அமைந்துள்ள நாட்டை பற்றி அவர் சொல்லும் பொழுது சொல்றாரு, ஒரு மக்களை நோக்கி சொல்றாரு, மன் ஹஜ்ஜ அவ் யஅ்தமர ஃபலா யுகரிருஹா, மன் ஹஜ்ஜ அவ் யஅ்தமர மரத்தன் வாஹிதா ஃபலா யுகரிருஹா. உங்களில் யாராவது ஒரு தடவை ஹஜ்ஜி செய்திருந்தால், அது மாதிரி ஒரு தடவை உம்ரா செய்திருந்தால் அதோடு தற்போது நிறுத்திக் கொள்ளுங்கள். அதை மீண்டும் மீண்டும் என்ன செய்யாதீங்க, வந்து திரும்ப திரும்ப ஹஜ்ஜிக்கும் உம்ராவுக்கும் நீங்கள் செல்லாதீர்கள். ஏனென்றால் இந்த புனித தலங்கள் அமைந்திருக்கும் நாட்டை ஆளக்கூடிய அரசு இந்த உம்ராவின் மூலமாக, ஹஜ்ஜின் மூலமாக பெருவாரியான பொருளாதாரங்கள் இந்த நாட்டுக்கு கிடைக்கிறது. உலகின் எட்டு திக்கிலிருந்தும் இபாதத், இறைவணக்கம் என்ற எண்ணத்தோடு பல்லாயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான மக்கள் அந்த புனித தலங்களை நோக்கி அணிவகுக்கின்றனர். இதன் மூலமாக அந்த நாட்டிற்கு பெருவாரியான பொருளாதாரங்கள் கிடைக்கிறது. இப்படி கிடைக்கக்கூடிய பொருளாதாரம் முஸ்லீம்களுடைய மேம்பாட்டிற்காக, அவர்களுடைய வளர்ச்சிக்காக, அவர்கள் நன்மைக்காக பயன்படுத்தப்பட்டால் அது வரவேற்கப்படக்கூடிய விஷயமாக இருக்கும். ஆனால் தற்போது அந்த புனித நகரங்கள் இருக்கக்கூடிய நாட்டை ஆளக்கூடிய அரசு இவைகளை தவறான வழியில் பயன்படுத்துகிறது. முஸ்லீம்களை கொலை செய்வதற்காக பயன்படுத்துகிறது. முஸ்லீம்களுக்கு எதிரே, முஸ்லீம்களுக்கு மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காக பயன்படுத்துகிறது. எனவே இதை நாம் பொறுத்து கொள்ள முடியாது. எனவே உங்களில் யாராவது ஒரு தடவை இரண்டு ஹஜ்ஜோ உம்ராவோ செய்துவிட்டால் மீண்டும் மீண்டும் ஹஜ்ஜும் உம்ராவும் செய்து அந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை பலப்படுத்துவதற்கு நீங்கள் என்ன செய்யாதீங்க, உதவி செய்யாதீர்கள். ஏனென்றால் அந்த பொருளாதாரம் முஸ்லீம்களுக்கு எதிராகத்தான் திருப்பிவிடப்படுகிறது என்று சொல்லிவிட்டு, இது இந்த தீர்ப்பை பற்றி நான் அறிவேன், இந்த தீர்ப்பின் முக்கியத்துவத்தை பற்றி நான் அறிவேன், இந்த தீர்ப்பு ஏற்படுகின்ற பாதிப்புகளை பற்றி நான் அறிவேன். அதனால அத்தஹம்மல் மசூலியத்தக அமாம் அல்லாஹ், அல்லாவிற்கு முன்னால இந்த தீர்ப்பை நான் வழங்கினேன் என்ற அந்த பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன். இதற்குரிய பதிலை அல்லாஹ்விடத்தில் நான் மறுமையில நிச்சயமாக சொல்லுவேன் என்று சாதிக்குல் கரியான் கூறியிருப்பது அந்த குறிப்பிட்ட இரண்டு நாடுகளுக்கு எதிராக கூறப்பட்டுள்ள முக்கியமான மார்க்க தீர்ப்பாகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் இருக்கிறது. இஸ்லாமிய உலகம் பல்வேறு நிலைகளில் இதை வரவேற்று கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. அன்பிற்குரியவர்களே, இதுபோன்ற செய்திகளை நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களோடு இன்ஷா அல்லாஹ் பகிர்வோம். இவை பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் நம் நமது சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். இந்த பிரச்சாரத்தை மற்றவர்களுக்கும் எத்தி வையுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.